Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு புது ரெமிடி தான் பார்க்க போகிறோம். இது எனக்கே தெரியாது, ஆனால் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. சில சிஸ்டர்ஸ் வந்து எனக்கு இதை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆனால் எனக்கு அதை பற்றி தெரியாதனால நான் வீடியோ அப்லோட் பண்ணதில்லை. நேற்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோவில் கமெண்ட் வந்துருந்துச்சு. அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட சிஸ்டர் வந்து ஃபாலோ பண்ணி அந்த ரெமிடி சொல்லி அதை வந்து ஃபாலோ பண்ணி 14 இயர்ஸ்க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ப்ரெக்னென்ட் ஆயிருக்கா, நீங்கள் இதை வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள், இதை வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கே வந்து பார்த்திங்கன்னா தெரியுது, இந்த ரெமிடி ஃபாலோ பண்ணி தான் ப்ரெக்னென்ட் ஆனாங்க, இவங்களுக்கு இதை பற்றி போட்டதில்லை, ஸோ எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்றனால தான் அவங்க சொல்லியிருந்தாங்க. அதை ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அவங்களுக்கு. ஏன்னா தெரிஞ்சுட்டு ஒரு விஷயத்த அதை மற்றவங்களுக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இதை சொல்கிறதுனால எந்த பெரிய பெனிஃபிட்டும் கிடையாது. பட் இருந்தாலும் அவங்க திரும்ப திரும்ப சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ அந்த சிஸ்டர் என்ன ஃபாலோ பண்ணி ப்ரெக்னென்ட் ஆயிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்மான் பச்சரிசி, அதாவது அம்மன் பச்சரிசின்னு சொல்லுவாங்க, அம்மான் பச்சரிசின்னு சொல்லுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு செடி. ஆனால் பச்சரிசினா அரிசின்னு நினச்சிடாதீங்க, நானும் ஃபஸ்ட்டு அப்படி தான் நினச்சேன். அம்மான் பச்சரிசி இலை அதை வந்து யூஸ் பண்ணி தான் ப்ரெக்னென்ட் ஆயிருக்காங்க. ஸோ இதை பற்றி பார்த்திங்கன்னா நான் யூடியூப்பில் சில வீடியோஸ் அதோட இமேஜ்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். இந்த அம்மான் பச்சரிசி அப்படின்றது என்னென்னா, நானே இதை பார்த்துருக்கேன். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோட்டோரத்தில் இல்லைன்னா இந்த கருவல் சைடு இந்த மாதிரி செடி கொடிலாம் இருக்கும்ல, அந்த மாதிரி இடத்துலலாம் சும்மா வந்து இந்த சும்மா வளர்ந்து கிடக்கும் செடி. அதாவது பார்த்திங்கன்னா குட்டியாக இருக்கும். நான் அந்த ஃபோட்டோவில் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறைய பேர் பார்த்துருப்போம். இருந்தாலும் நிறைய இமேஜ் ரெஃபர் பண்ணிக்கோங்க, மாற்றி நீங்கள் எடுத்துடாதீங்க. இது வந்து அங்கங்கே செடி மரம் இந்த மாதிரிலாம் இருக்குன்னா பக்கத்தில் வந்து எக்ஸ்ட்ரா வளர்ந்துருக்கும்ல செடி, அந்த மாதிரி அந்த இடத்துல வளர்ந்துருக்கும் இந்த அம்மான் பச்சரிசி இலை அப்படின்றது. இது வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து இதை பிச்சோம், இதை காம்பை பிக்கிறோம் அப்படின்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா பால் வந்து வரும். அதை வந்து பார்த்திங்கன்னா இந்த மரு போகிறதுக்கு, பிம்பிள் சரியாகிறதுக்கு, ஸ்கின் க்ளோக்கு அந்த மாதிரிக்கெலாம் பார்த்திங்கன்னா தோலில் ஏதாவது வியாதி இருக்குது இந்த மாதிரி இதுக்கெல்லாம் அந்த அம்மான் பச்சரிசி இலையோட பாலை வந்து யூஸ் பண்ணுவாங்க. இதோட இன்னொரு மருத்துவ குணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வயிறு சார்ந்த பிரச்சனைகள், அதுக்கப்புறம் ஆண்களுக்கு ஸ்பெர்ம் ரொம்ப லோவாக இருக்குது, விந்தணு பிரச்சனை இருக்குது, கருமுட்டை பிரச்சனை இருக்குது பெண்களுக்கு, இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஃபர்டிலிட்டி சம்மந்தப்பட்ட இஷ்யூக்கும் இந்த அம்மான் பச்சரிசி வந்து ரொம்ப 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 இதோட இலை வந்து ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா மென் வந்து 1லேருந்து 2 மாதம் வரைக்கும் எடுக்கலாம். ஏன்னா இந்த சிஸ்டர் பார்த்திங்கன்னா அப்படி தான் கொடுத்துருக்காங்க, 2 மாதம் பயன்படுத்தணும் men, motility and sperm increase ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ ஆண்கள் வந்து இதை எடுக்கிறீங்க அப்படின்னா 1லேருந்து 2 மாதம். இது மெயினாக வந்து பார்த்திங்கன்னா பெண்களை விட ஆண்களுக்கு ரொம்ப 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 ஹெல்ப் பண்ணும் நான் பார்த்த வரைக்கும். அதுக்கப்புறம் பெண்கள் எப்படி எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சிஸ்டர் வந்து பீரியட்ஸ் அப்போ எடுக்கணும் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எனக்கு வந்து இதை பற்றி பெருசாக வந்து இப்போ கலர்ச்சிக்காய் மாதிரி 48 நாள் 50 நாள் இந்த மாதிரி கணக்கு வந்து எனக்கு தெரியாது. ஸோ நான் இந்த சிஸ்டர் சொல்கிறத உங்களுக்கு நான் ஃபாலோ பண்ணுறேன். ஏன்னா நிறையா பேர் இந்த ரெமிடி பற்றி எனக்கு ஆல்ரெடி கேட்டிருக்கீங்க, எனக்கு தெரியாதனால நான் அப்லோட் பண்ணல. இப்போ வந்து அதை ஃபாலோ பண்ணி ப்ரெக்னென்ட் ஆனவங்க அது மூலமாக சொல்லும்போது நான் அதை வந்து உங்ககிட்ட நான் சொல்கிறேன். ஸோ பீரியட்ஸ் அப்போ வந்து இந்த அம்மான் பச்சரிசி இலையை வந்து அவங்க வந்து எடுத்திருக்காங்க. இது வந்து அப்போ நார்மல் நாட்களில் எடுக்கலாமா கூடாதான்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாது. நீங்கள் எடுக்கலாம். பிஃபோர் ஓவுலேஷன் வரைக்கும் எடுங்க. ஒரு 2 இலை 3 இலை ஒரு நாளைக்கு சாப்பிட்றதுனால பிரச்சனை இல்லை. ஏன்னா இது வந்து ஒரு மூலிகை இலை தான், கீரை வகை மாதிரி இது ஒரு செடி கொடியில் இருக்கக்கூடிய ஒரு மூலிகை இலை தான். ஸோ இப்போ நீங்கள் வந்து அதை டெய்லி அதிகமாக எடுக்கிறனால பிரச்சனையான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இந்த சிஸ்டர் பீரியட்ஸ் அப்போ எடுத்திருக்காங்க. நீங்கள் பீரியட்ஸ் அப்போ எடுங்க. பீரியட்ஸ் முடிஞ்சும் ஒரு 4-5 நாளைக்கு நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணுங்கள். எக்கு க்ரோத்துக்கு இது கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். ஏன்னா இது வந்து மூலிகை, அந்த பச்சைனாலே என்னது, பச்சை கீரை காய்கறிகள்னாலே அதில் நிறைய சத்து, ஃபோலிக் நல்லா நிறையாவே இருக்கும். அது எக்கு க்ரோத்துக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இதுவும் அதோட ஒரு வெரைட்டி தான். ஸோ அதனால் நீங்கள் ஓவுலேஷன் பீரியட்ஸ் முடிஞ்சதுக்கப்புறமும் நீங்கள் எடுக்கிறது பிரச்சனை கிடையாது. மாதம் ஃபுல்லாக எடுக்காட்டினாலும் ஒரு 2-3 நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். ஆண்கள் வந்து 2 மாதத்துக்கு தொடர்ந்து எடுங்க. இப்போ டெய்லி உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி டெய்லி இதை எடுக்க முடியாது. உங்களுக்கு எப்போ கிடைக்குதோ ஒரு நாள் விட்டு ஒரு நாள், 2 நாள் விட்டு 2 நாள் அந்த மாதிரி கூட நீங்கள் முடிஞ்ச அளவு ஒரு கான்ஸ்டண்ட்டாக பெண்கள் ஒரு 2 மாதம், ஆண்கள் ஒரு 2 மாதம் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இவங்க அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃபீமேல் வந்து எக்கு க்ரோத்துக்கு நல்லா வளரும்க்கா, அண்டு பீரியட் நல்லா வரும். என்னோடய சிஸ்டர் வந்து பீரியட்ஸ் அப்போது எடுத்தாங்க, குடித்தாங்க. 48 டேஸ் அப்புறம் அவங்களுக்கு கிளிக் ஆகி இப்போ twin baby அதாவது பாய் அண்டு கேர்ள் ட்வின்ஸ் பிறந்திருக்காங்க. ஒரு பாய் ஒரு கேர்ள் பிறந்திருக்காங்க. இதை சொல்லுங்கள், எல்லாருக்கும் யூஸ் ஆகும், கேர்ள்ஸு நிறைய யூஸ் ஆகும். இது வந்து ஏன் சொல்கிறேன்னா என்னோடய சிஸ்டர் வந்து 40 இயர்ஸ் கழித்து இப்போ தான் பேபி இருக்காங்க. நீங்கள் கண்டிப்பாக ப்ளெஸ் பண்ணுங்கள், இதை ஸ்டோரியாக வந்து பண்ணுங்கள். கேர்ள்ஸ் இதை மட்டும் ப்ராப்ளம் இல்லை, கேர்ள்ஸ் இது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, ப்ராப்ளம் சால்வ் ஆகும். ஓகே, அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா இது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, இது சால்வ் ஆகிடும், நீங்கள் வந்து பயப்படாமல் எடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு கிடைக்கிது அப்படின்ற பட்சத்துக்கு கண்டிப்பாக எடுங்க. இதோட இமேஜ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ரெஃபர் பண்ணிக்கோங்க. நீங்கள் மாற்றி வேறு ஏதாவது எடுத்துடாதீங்க. ஏன்னா நானும் இதை பார்த்துருக்கேன், ஆனால் எக்ஸாக்டாக நான் இதை தான் பார்த்தேனான்னு தெரியல. ஏன்னா இந்த மாதிரி செடிகள் நிறைய இடத்துல இருக்கும். ஸோ நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு அதை பிச்சு பாருங்கள். உள்ளே வந்து நல்லா பால் மாதிரி அந்த காம்புலேருந்து வருது அப்படின்னா அது வந்து அம்மான் பச்சரிசி இலை தான். ஸோ இதை எப்படி எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இலைகள் வந்து முடிஞ்ச அளவு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிதுன்னா அதை யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ஆன்லைனில் எப்படி கலர்ச்சிக்காய், தண்ணீர் விட்டான் கிழங்கு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மலைவேம்புலாம் பவுடராக கிடைக்குதோ அதே மாதிரியே இதோட பவுடரும் அம்மன் பச்சரிசி இலை பவுடரும் பார்த்திங்கன்னா அமேசானில் வந்து கிடைக்கும். அதை வாங்கியும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இலையாக நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு கைப்பிடியில் அடங்குற மாதிரி ஒரு கைப்பிடி அளவு இலையை வந்து ஒரு டம்ளர் தண்ணியில் நீங்கள் போட்டு மிக்சியில் வந்து போட்டு அரைச்சி அதை வந்து ஃபில்டர் பண்ணி காலையில் வந்து எடுக்கலாம். மலைவேம்பு எப்படி எடுப்போம் அதே மாதிரியே தான் ஒரு கைப்பிடி அளவு போட்டு தண்ணியில் போட்டு அரைச்சி ஃபில்டர் பண்ணி எடுக்கணும். வெறும் வயிற்றுல எடுக்கிறது நல்லது இந்த மாதிரி எடுக்கக்கூடிய ரெமிடிஸ் வந்து. அதே மாதிரி இப்போ பவுடராக கிடைக்கிது அப்படின்னா ஒரு ஹாஃப் ஸ்பூன் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஹாஃப் ஸ்பூன் பவுடர் போட்டு தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் எடுக்கலாம். ஸோ நான் சொன்ன மாதிரி அது 2 பேரும் எடுங்க. ஆண்கள் வந்து ஒரு 2 மாதத்துக்கு தொடர்ந்து விட்டு விட்டு எடுங்க. அதாவது டெய்லி எடுக்கணுமான்றது எனக்கு தெரியல. ஸோ விட்டு விட்டு எடுங்க. பெண்கள் வந்து பீரியட்ஸ் அப்போ எடுங்க, இடையில ஓவுலேஷனுக்கு பிஃபோர் வந்து எடுங்க. ஸோ இதுக்காக தான் இந்த வீடியோ. அண்ட் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.